நிறைவேறாமல் போன எம்ஜிஆரின் கடைசி ஆசை, ஐயையோ இப்படி ஆகி போச்சே. நண்பர்களே, எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. எம்ஜிஆர் சிவாஜி என்றால் போட்டி நடிகர்கள் அப்படின்னு தான் நம்ம அனைவருக்கும் தெரியும். அரசியல் ரீதியாக ஒருவர் ஒருவர் தாக்கி மேடைகளே பேசிக்கிட்டாங்க என்றுதான் பலரும் நினைப்பார்கள் அப்படின்னே கூட சொல்லும். ஆனால் சிறு வயது முதலே இருவரும் நல்ல நட்புடன் இருந்து வந்தனர். இது பலருக்கும் தெரியாத ஒரு தகவலாகத்தான் இருந்திருக்கிறது. இருவருமே சிறு வயது முதலே நாடகங்கள் நடிக்க ஆரம்பிச்சாங்க. சிவாஜி மதுரை ஸ்ரீ பாலகண சபா சபையிலே வேலை செய்திருக்கிறார். அந்த சபா நடத்தும் நாடகங்களில் நடிப்பாராம். எம்ஜிஆர் வேறொரு நாடக கம்பெனியிலே நடித்து வந்தார். இது பற்றி சிவாஜியை ஒரு முறை சொன்னபோது, சென்னையில் ஸ்ரீ பாலகணா சபா முகாமிட்டிருந்த போது அருகில்தான் அண்ணன் எம்ஜிஆருடைய வீடும் இருந்தது. காலையிலும் மாலையிலும் ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரின் வீட்டுக்கு போவேன். அவரின் அம்மா சத்தியமால் தான் சத்தியபாமால் தான் என்னை ஒரு மகன் போல் நடத்துவார். தினமும் காலை எழுந்து உடற்பயிற்சி செய்து எனக்காக அண்ணன் காத்திருப்பார். எனக்கும் அவருக்கும் அம்மா காலை உணவை பரிமாறுவார்கள். நான் செல்ல நான் செல்ல கொஞ்சம் தாமதமாகி அம்மா எனக்கு பசிக்கிறது என எம்ஜிஆர் அண்ணன் சொன்னாலுமே இரு கணேசன் வரட்டும் என அவரின் அம்மா சொல்வாராம். எனக்கு அவரின் அம்மாவுக்கும் அவருக்கும் எனக்கும் அம்மாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெருக்கம் என்பது இருந்திருக்கிறது. எனக்கு சாப்பாடு போட்டுவிட்டு தான் சிவா நமது எம்ஜிஆருக்கே சாப்பாடு போடுவார். எனக்கு வேலை இல்லாத நாட்களில் எம்ஜிஆர் அவர் கையில் இருக்கும் பணத்தை எனக்கு செலவு செய்வார். சினிமா கூட்டிட்டு போய் வீடு வரும் வரையிலே சப்பாத்தி வாங்கி கொடுத்து சாப்பிட வைத்து என்னை வீட்டிலே விடுவார். ஒரு தட்டில் சாப்பிட்டு ஒரு அறையில் உறங்கி அண்ணன் தம்பியாய் பழகிய எங்களின் உறவை இந்த அரசியல் பிரித்து விட்டதென சிவாஜி ஒரு முறை பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். சினிமாவிலே போட்டியை தவிர நிஜ வாழ்விலே சிவாஜி கணேசன் மீது எப்போதுமே பேரன்பு கொண்டவராகத்தான் நமது எம்ஜி இருந்திருக்கிறார். சிவாஜி வீட்டில் க கமலாம்பாள் செய்யும் வீர விரால் குழம்பு, மீன் குழம்பு எம்ஜிஆருக்கு மிக பிடிக்குமாம். அவருக்கு கொடுக்காமல் சாப்பிட்டு விட்டால் குழந்தை போல வீடு தேடி வந்து சிவாஜியிடம் சண்டை போடுவாராம் எம்ஜிஆர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் எம்ஜிஆர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையிலே சிகிச்சை எடுத்த போது அவர் சிவாஜி சந்திக்க விரும்புகிறார். அதேபோல் சிகிச்சை முடிந்து சென்னை வந்த பின்னரும் சிவாஜியை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச எம்ஜிஆர் ஆசைப்பட்டார். ஆனால் அது கடைசி வரை நிறைவேறா நிறைவேறல என்பதுதான் இந்த உறவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோகம் அப்படின்னே கூட. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் நமது எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில இருக்கிறார். அந்த நேரத்திலே நமது சிவாஜி கணேசன் நேரடியாக சென்று எம்ஜிஆரை மருத்துவமனையிலே பார்க்கிறார். அந்த நேரத்திலே சிவாஜி கணேசனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தழும்ப ஓடி, அண்ணா உங்களுக்கு இந்த நிலைமையா, நீங்கள் இப்படி படுத்து கிடக்கிறீர்களே என சொல்லி சிவாஜி கணேசன் அழுது புலம்பி இருக்கிறார். உடனே எம்ஜிஆர் அழு அழாதே கணேசா, நான் மிக விரைவாகவே வீடு திரும்பி வந்து விடுவேன். நான் வீடு திரும்பி வந்த பின்பு என்னை வந்து நீ பார், உனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு ஒன்று காத்திருக்கிறது, அந்த பொறுப்பை உனக்கு ஒப்படைக்க விருப்பப்படுகிறேன், மறக்காமல் என்னை வந்து பார் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார் சிவாஜி கணேசனை நமது எம்ஜிஆர். ஆனால் அதற்கு அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர் வீடு வந்த பின்பு சிவாஜி கணேசனும் வரல. சிவாஜி கணேசன் வந்த பின்பு எம்ஜிஆர் இந்த பூமியிலே இல்லாமல் மக்களுடைய மனதில் மட்டும் குடியிருந்து கொண்டு பிரிந்து விட்டார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி அவர் என்ன பொறுப்புகளை கொடுக்க இருந்தார் அப்படிங்கிறது தான் இன்று வரைக்கும் புதைந்து போன ஒரு ரகசியமாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிருங்க.